உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள். அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். நம்முடைய வாழ்க்கை பாதையானது போராட்டங்கள், சவால்கள் மற்றும் எதிர்பாராத தன்மைகளால் நிறைந்துள்ளதாக இருந்தாலும் நாம் ஒருபோதும் அதை தனியாக சமாளிக்க வேண்டியதில்லை. தேவன் தமது பரிபூரண சித்தத்தினால் நம்மை வழிநடத்தி நடக்கும் ஒவ்வொரு அடியிலும் நம்மை வழிநடத்த விரும்புகிறார். நாம் நமது சொந்த ஞானத்தை நம்பியிருக்கும் போது நாம் தவறுகள் செய்ய வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஆனால் நாம் அவருடைய வழிகாட்டுதலுக்கு அடிபணியும் போது சரியான பாதையில் நமது படிகளை அவர் அமைக்கின்றார். பெரிய பெரிய காரியங்களில் நாம் எடுக்கும் முடிவுகளில் மட்டுமல்ல, ஒவ்வொரு சிறிய அடியிலும் அவர் நம்மை வழிநடத்த அவர் விரும்புகிறார். எனவே அவர் இல்லாமல் நாம் அவசரப்பட்டு எதையும் செய்யாமல் எல்லா காரியங்களுக்கும் அவரை தேடும்போது அவர் நம்மை சரியான திசையில் வழிநடத்துவார். அன்பின் பரலோக தகப்பனே, என் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியிலும் உம் வழிகாட்டுதலை கேட்டு செயல்பட என்னை அர்ப்பணிக்கின்றேன். உமது வழிகளில் என்னை நடத்தி என் சொந்த புத்தியை சாராமல் இருக்க எனக்கு உதவி செய்யும். நான் எடுக்கும் ஒவ்வொரு முடிவிலும் உம் சத்தம் கேட்கவும் உம்முடைய வழிகாட்டுதலை பின்பற்றவும் எனக்கு கற்றுத்தாரும். நீர் எப்போதும் என்னை நேசிப்பதற்காகவும் கரம் பிடித்து வழி நடத்துவதற்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.